Praise Lord. எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். Jesus said to call YouTube வழியாக பார்க்குற என் ஜனங்களுக்கு கோடான கோடி நன்றி. பிரியமானவர்களே, நிறைய பேர் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களோட சாட்சியை நீங்கள் போடுங்க. நாங்கள் அதை பார்க்கும் பொழுது அநேக பேருக்கு அது பிரயோஜனமாக இருக்கும். ஐ மீன், இன்றைக்கி வந்து இடறல் செய்கிற ஒரு மனிதனை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். இடறல் செய்கிற மனிதர்களை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். அவர்களை குறித்து இயேசு என்ன சொன்னார் என்பதை குறித்தும் நம்ம பார்க்க போகிறோம். ஆமீன். என்னிடத்தில் விசுவாசமாக இருக்கிற இந்த சிறியரில், இதை பார்க்கிற பெரியவர்கள் அல்ல, சிறியவர்களை குறித்து நான் பேசுகிறேன். சிறியரில் ஒருவனுக்கு இடறல் உண்டாக்குகிறவன் எவனோ அவனுடைய கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்தில் அவனை தள்ளி போடுகிறது அவனுக்கு நலமாயிருக்கும் அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஏன் அந்த அவ்வளோ பெரிய வார்த்தை அவர் சொல்லுகிறாரு என்று நம்ம பார்ப்போமானால், அவர்கள் அவரை ஊழியம் செய்ய விடாமல், அவரை சுவிசேஷம் சொல்ல விடாமல், சீஷர்களை ஊழியம் செய்ய விடாமல் தடுக்கிறவர்களாகவும் அடிக்கிறவர்களாகவும் இருக்கிறார்கள். கல் எடுத்து அடிக்கிறவர்களாகவும் இருக்கிறார்கள். அதனால் அப்போ இந்த சிறியரில் அவர்கள் நன்மை பெறாதபடிக்கு தடுக்கிற எவனாகிலும் யாராக இருந்தாலும் அவன் என்ன பண்ணணுமா? எந்திரக்கல்லை கட்டி கடலிலே போடுங்கள் என்று சொல்லுகிறார். அப்போது நன்மை பெறாததுக்கு எவனும் ஒருத்தன் காரணமாக இருக்கக்கூடாது என்பதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, அவனை நீங்கள் சும்மா போட்டிங்கன்னா அவன் மரித்து போனால் கரைக்கு வந்துடுவான். கரைக்கு வந்தால் அநேக பேர் பார்ப்பாங்க, என்ன ஏதுன்னு கேட்கும் பொழுது, விசாரிக்கும் பொழுது அவன் இடறலாக இருந்தான், அதனால் அவன் என்ன பண்ணிட்டாங்க, கடலில் போட்டாங்க அவனை, அதனால் கரைக்கு வந்துட்டான், மரித்த உடனே கரைக்கு வந்துட்டான்னு சொல்லி ஒரு கதையாகும். அது தேவையே இல்லை. அவன் என்ன பண்ணக்கூடாது, கரைக்கு கூட வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எந்திரக்கல்லை கட்டி போடுங்கள் என்றார். பிரியமானவர்களே, இவ்வளோ பெரிய வார்த்தை. கடல் பெரிய ஒரு பெரிய சமுத்திரம், அது கரை எங்கே தொடங்கி எங்கே முடியுதுன்னே தெரியல. அவ்வளோ பெருசாக பெரிய ஒரு சமுத்திரம், ஆழம் அவ்வளோ பெருசாக இருக்கிறது. அதில் ஒரு மனுஷனை என்ன பண்ணலை, அது வைத்து கொள்ள முடியல. மரித்து போனால் அதை என்ன கொண்டு போயிடுது, கக்கி போடுகிறது, தரையிலே கரையிலே கக்கி போடுகிறதா இருக்கிறது அந்த சமுத்திரம். பிரியமானவர்களே, அப்படியாக அவன் கரைக்கு கூட வரக்கூடாது. அவனை எந்திரக்கல்லை கட்டி அவன் உள்ளே கடந்து சாக வேண்டும், அவன் நரகத்துக்கு போக வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஏன் அவ்வளோ கோபம் என்றால், ஏன்னா சிறியவர்களுக்காக தான் அவர் வந்தார். சிறியரில் ஒருவனுக்காக அல்ல. சிறியரில் எவனவன் எனக்கு விடுதலை வேணும் அப்படின்னு கேட்குற எவனோ இருந்தாலும் அவனுக்கு அவர் இயேசு கிறிஸ்துவாக இருக்கிறார். விடுதலை செய்கிற தேவாதி தேவனாக இருக்கிறார். பிரியமானவர்களே, அப்படியாக சொல்லுகிறார். இப்போ எந்திரக்கல்லை கட்டி போடுன்ற அளவுக்கு இன்றைக்கு பார்த்தீங்களானால், நீ எதுக்கு சொல்கிற, எதுக்கு சொல்கிற, எதுக்கு ஆண்டவர் பற்றி பேசுகிற, எதுக்கு ஆண்டவர் பற்றி சொல்கிற, எதுக்கு இயேசு உங்களுக்காக ரத்தம் சிந்தி சிலுவை சுமந்தான்னு எதுக்கு சொல்கிற அப்படின்னு கேட்டு நிறைய பேர் இந்த நாளையில் இடறல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கி யூடியூப் சேனலை பார்த்து நிறைய பேர் கற்றுக்கொள்ளுகிறார்கள். நன்மையானதை கற்றுக்கொள்ளுங்கள். ஒருத்தர் வந்து சாய்பாபா, நான் ட்ராக்ஸ் கொடுத்துட்டு இருந்தேன். அவர் என்ன பண்ணார், ஒரு சாய்பாபா ஃபோட்டோ வச்சு எடுத்துன்னு வந்து எங்களுக்கு கொடுத்தார். கொடுத்துட்ட உடனே நான் சரி நம்ம வேலையை பார்க்கணும், நாம் பெற்ற நன்மையை அவர்கள் மற்றவர்களும் என்ன பண்ணணும், பெற்றுக்கொள்ளணுன்ற என்னோட நோக்கம். யாரையோ ஒரு பெரிய ஸ்தாபனம் பண்ணவோ இல்லை பெரிய கூட்டம் நடத்தவோ இல்லை பெரிய அரசியல் பண்ணவோ கொடுக்கவில்லை. பிரியமானவர்களே, இந்த ட்ராக்ஸ் மூலியமாக எத்தனையோ பேர் வியாதி உள்ளவர்கள் சுகமாகி இருக்கிறார்கள். மந்திரக்கட்டுகள், மாந்திரிகங்கள்லேருந்து, பிசாசு கட்டுலேருந்து சுகமாக இருக்கிறார்கள். அதை தடுக்கிற யாராக இருந்தாலும், அதை வாங்கக்கூடாதுன்னு அடிதடி பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் அவர்களை என்ன பண்ணணுமா, எந்திரக்கல்லை கட்டி கடலில் போடணுமா, அது அவங்களுக்கு நலமாக இருக்கும்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இன்றைக்கு யூடியூப் வழியாக பார்த்து எங்கெல்லாம் என்னெல்லாம் நடக்குதோ அதை பார்த்து இவங்களும் என்ன பண்ணுறாங்க, கற்றுக்கொள்ளுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு என்ன பண்ணலைன்னா மெய்யான தேவன் என்று யார் என்று அறியாமல் இருக்கிறார்கள். அவர்கள் பாருங்க, ஆண்டவர் சொல்லுகிறார், நீ வந்து விக்கிரகத்தை வணங்காத, மனிதர்களை வணங்காத, பறவைகளை வணங்காத, மிருகங்களை வணங்காதன்னு சொல்லுகிறார். அவர்கள் நான் அதெல்லாம் தான் நான் வணங்குவேன் அப்படின்னு சொல்லி, எனக்கு அதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லி, இயேசு கிறிஸ்து ஒரு படைத்த படைப்புகளை வணங்குகிறேன், ஆனால் படைத்தவரை நான் வணங்க மாட்டேன்னு சொல்லி நிற்கிறவர்களாக இருக்கிறார்கள். அவர்களை தான் எந்திரக்கல்லை கட்டி கடலிலே போட வேண்டும். பிரியமானவர்களே, நிறைய பேர் நன்மை பெற முடியாமல் இருக்கிறதுக்கு காரணமே இந்த இடறல் செய்கிறவர்கள். அவர்கள் ஏதோ ஒரு ஊரில் செய்து யூடியூப் வழியாக அவங்க பரப்புறதுனால அநேக பேர் இந்த இயேசு கிறிஸ்துவை மெய்யான தேவன் அறியாமல் தான் சுகம் பெற முடியாமல், தான் நன்மை பெற முடியாமல் நிறைய பேர் போய்கொண்டே இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், இதில் அப்படியே நம்ம திருப்பினோம்னா ஒரு இடத்துல பார்க்குறோம். அப்பொழுது ஜனக்கூட்டத்தில் ஒருவன் அவரை நோக்கி, இயேசுவை நோக்கி, போதகரே, ஊமையான ஒரு ஆவி பிடித்த என் மகனை உம்மிடத்தில் கொண்டு வந்தோம். அது அவனை எங்கே பிடித்தாலும் அங்கே அவனை அலக்கழிக்கிறது. அப்பொழுது அவன் நுரை தள்ளி பல்லை கடித்து சோர்ந்து போகிறான். அதை துரத்தி விடும்படி உம்முடைய சீஷரிடத்தில் கேட்டோம், அவரால் கூடாமல் போச்சு என்றான். அவர் பிரதியுத்தரமாக, விசுவாசமில்லாத சந்ததியே, எது வரைக்கும் நான் உங்களோடு இருப்பேன்? எது வரைக்கும் உங்களிடத்தில் பொறுமையாக இருப்பேன்?
அவனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார். நான் எது வரைக்கும் உங்கள் கூட இருப்பேன்? ஒரு 3 வருஷம் உங்கள் கூட ஊழியம் செஞ்ச சீஷரை பார்த்து சொல்கிறார். பின்பு நான் மரிக்கப் போகிறேன், உயிரோடு எடுத்துக்கொள்ளப்பட போகிறேன், மீண்டும் நான் வரப்போகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் உங்களால் அந்த பிசாசை துரத்த முடியலைன்னா ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லை அப்படின்னு சொல்லி சீஷரை பார்த்து சொல்லுகிறார். அப்போது இங்கே ஒரு குழந்தையோட பலவீனத்தோட ஒரு தகப்பன் அழுது கொண்டு நிற்கிறார். என் பிள்ளைக்கு இப்படி ஒரு ஆவி பிடிச்சிருக்குது, அவனை குணப்படுத்த முடியலன்னு சொல்லி. அப்பொழுது அவர் சொல்கிறார் பாருங்க, அவனை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவரை கண்டவுடனே அந்த ஆவி அவனை அலக்கழித்தது. அவன் தரையிலே விழுந்து நுரை தள்ளி புரண்டான். அவர் அவனுடைய தகப்பனை நோக்கி, இது இவனுக்கு உண்டாகி எவ்வளவு காலமாயிற்று என்று கேட்டார். அதற்கு அவன், சிறுவயது முதற் கொண்டே உண்டாயிருக்கிறது என்றான். பிரியமானவர்களே, இப்போல எனக்கு சின்ன வயசுலேருந்து ஒரு பலவீனம் இருந்தது, நிறைய இருந்துச்சு. ஸ்கின் ப்ராப்ளம் இருந்துச்சு, வெள்ளப்பட்டுட்டே இருக்கும், ரொம்ப வெள்ளப்பட்டுட்டே இருக்கும். நிறைய வைத்தியம் பண்ணியிருக்கோம், எங்கள் அம்மா கூட்டிகிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் தலையெல்லாம் பயங்கரமாக பொடுகு மாதிரி இருக்கும், அப்படி புண்ணாயிடும், வலிக்கும், மண்டெல்லாம் வலிக்கும். நைட்டில் எழுந்து உட்காந்து அழுதுகிட்டே இருப்பேன் பல வருஷம். அதுக்கப்புறம் வேறு சளி பயங்கரமாக இரும்பிக்கிட்டே இருப்பேன். ஃபஸ்ட்டு அதுக்கு தான் போனது. பிரியமானவர்களே, நீங்கள் என்னன்னா நினச்சிக்கிங்க, நம்பினாலும் நம்புங்க, நம்பாட்ட போங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் எல்லா மாத்திரையும் முழுங்கி, எல்லா நாட்டு வைத்தியம் போட்டு, எல்லாம் சித்தா சாப்பிட்டு சீனு தூக்கி போட்டு கடைசியில் வெறும் தேங்காய் தடவி என் கை கால் சுகமானது. தேங்காய் எண்ணெய் ஜபம் பண்ணி, ஜப தேங்காய் எண்ணெய், வெறும் தேங்காய் எண்ணெய் இல்லை, ப்ரேயர் எண்ணெய் பாஸ்டர்மார்கிட்ட கொடுத்து ஜபம் பண்ணி நான் அதை தடவி நான் சுகத்தை பெற்றேன். ஸ்கின் ப்ராப்ளம், பல வருட ஸ்கின் ப்ராப்ளம், வெள்ளப்படுதல் சுகமானது பல வருஷம். என் தாய் சாட்சி. பின்பு சளி, பயங்கரமான சளி. என் பையனுக்கு 3 வயசு அப்போ நான் போகிறேன். எனக்கு இது ரொம்ப தொந்தரவாக இருக்குது. எல்லாரும் உட்காந்து வேலை பார்ப்பாங்க. சளி அப்படியே கொலையாக வந்து நிற்கும் தொண்டையில். எல்லாரும் உட்காந்து வேலை செய்வாங்க. நான் போய் துப்பிட்டு வரலான்னு பார்த்தா கேட்டை மூடிடுவாங்க. ஒரு சாப்பிட்ட பிறகு ஒரு 1 ஹவருக்குள்ளே மூடிடுவாங்க. போய் போய் உக்காந்துக்க போகிறாங்கன்னுட்டு. நான் என்ன பண்ணுவேன் தெரியுங்களா? சொல்கிறேனே, நான் என்னோடய கஷ்டத்தை சொல்கிறேன். அங்கே குப்பைலாம் ஒரு பக்கமாக சேர்த்து வச்சுருப்பாங்க, அங்கே துப்பிட்டு வந்துடுவேன். வேறு நான் என்ன பண்ணுறது? வெளியவே போக முடியாது, அந்த மாதிரி இருக்கும். அவ்வளோ வியாதியில் பலவீனமாக கிடந்த என்னை ஆண்டவர் சுகப்படுத்தினார். பிரியமானவர்களே, அதற்கு தான் நான் பெற்ற இந்த சுகத்தை அநேக பேர் பெற்றுக்கொள்ளணுமேன்னு நான் கொடுக்கும் பொழுது தடை பண்ணுகிற யாவரையும் அவர்களை எந்திர கல்லிலே கட்டி அவங்களை என்ன பண்ண, சமுத்திரத்திலே போட வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். இவனை கொல்லும்படி அது அநேக தரம் தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிற்று.
சோத்திரம் தள்ளிற்று. ஏதாகிலும் செய்யக்கூடுமானால் எங்கள் மேல் மனதிறங்கி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றார். எப்படி கேட்குறான் பாருங்க, கெஞ்சுறான். யாரோ அவனுக்கு சொன்னதுனால எங்கெங்கேயோ போனதுனால சின்ன வயசுலேருந்து அப்போ அவன் அவ்வளோ பெரிய வயசு வரைக்கும் சுகம் பெற முடியல. அப்போது சின்ன வயசுலேருந்து இருக்கிற சுகத்தை முடியாத அந்த பலவீனத்தை ஆண்டவரிடத்தில் வரும்பொழுது அவன் சுகத்தை பெற்றுக்கொள்கிறவனாக திரும்பி போகிறார்கள். இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். இப்போது நான் பேசி கொண்டிருக்கிறேன் பிரியமானவர்களே, பேசி கொண்டிருக்கிறேன். சிஸ்டர், நீங்கள் 100 விதமாக 100 விஷயம் நீங்கள் ஜெபிக்கிற 100 விஷயம் நடந்துதானா? கண்டிப்பாக இல்லை. எனக்கு என்ன தேவையோ, எந்த நேரத்தில் எது தேவையோ அதை அப்படியே அருமையாக எனக்கு செய்து கொடுக்கிறார். எவ்வளோ ஜபங்களை எனக்கு கொடுத்துருக்கிறார். சில ஜபங்கள் எனக்கு நடக்கலை, சரிங்களா? அதையும் அவர் செய்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன் பிரியமானவர்களே. அப்படியாக அவர் விசுவாசிக்கிற உனக்கு எல்லாம் கூடும் என்றார். அப்போ நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? இன்ன வியாதியில், பலவீனத்தில், சின்ன வயசுல இருந்து இருக்கிற காரியத்தில், உங்களுக்கு முடியாத காரியத்தில், எழுந்துக்கவே முடியாமல் இருக்கிற காரியத்தில், கடன்ற பிரச்சனையில், ரொம்ப மன ஓச்சல் என்ற பிரச்சனை, அடிமைத்தனத்தில் இருந்து உங்களுக்கு பிரச்சனையில், கடன் அநேக எதுவாக இருந்தாலும் நீங்கள் விசுவாசித்தால் அவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடு சத்தமிட்டு சொன்னான். ஏன்னா இயேசுவிடத்தில் வர்றதுக்கு நிறைய பேருக்கு நம்பிக்கை இல்லை. அதுதான் அவிவிசுவாசம். நீ விசுவாசித்தால் ஆகும் அப்படின்றார். அப்போ அவன் சொல்கிறான், எனக்கு நம்பிக்கை இல்லை, எனக்கு நம்பிக்கை வர முடியாதுன்னா செய்யுங்கன்றான். சத்தமிட்டு சொன்னான். அப்போ அவர் சொல்றார், அப்பொழுது ஜனங்கள் கூட்டமாய் ஓடி வருகிறதை இயேசு கண்டு அந்த அசுத்தாவியை நோக்கி, ஊமையும் செவிடுமான ஆவியே, இவனை விட்டு புறப்பட்டு போ, இனி இவனுக்குள் போகாதே என்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அதை அதட்டினார். அப்பொழுது அது சத்தமிட்டு அவனை மிகவும் அலக்கழித்து புறப்பட்டு போயிற்று. அவன் செத்து போனான் என்று அநேகர் சொல்லத்தக்கதாக செத்தவன் போல் கிடந்தான். இயேசு அவன் கையை பிடித்து அவனை தூக்கினார். உடனே அவன் எழுந்திருந்தான். பிரியமானவர்களே, இப்படி சுகத்தை பெற்றவர்கள் எத்தனையோ பேர். அதை பெற்றுக்கொள்ளாமல், அவர்கள் விடுதலை பெற்றுக்கொள்ளாமல், அவர்கள் நன்மை பெற்றுக்கொள்ளாமல் தடை செய்கிற யாராக இருந்தாலும் இயேசு சொல்றார், அவன் தலையிலே எந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்திலே போட வேண்டும் என்று. அவன் சாவு கூட இதுல கரையில் வரக்கூடாது என்றார். அது அவனுக்கு நலமாக இருக்கும் என்றார். ஒருவேளை அவனை எழுப்புவாரா என்னன்னு எனக்கு தெரியல. பிரியமானவர்களே, அவர் நல்லவர், அவர் உண்மை உள்ள தேவன், அவர் வானத்தை பூமியை உண்டாக்கின தேவன், அவர் ஆதாமியை அவளை உண்டாக்கின அவர் மூலியமாக தான் நம்ம எல்லாம் உருவாக்கப்பட்டவர். உருவாக்கினவரை மறந்து உருவாக்கப்பட்டவதை நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். பிரியமானவர்களே, நீங்கள் யாரை நம்ப போகிறீர்கள்? யாரிடத்திலே நன்மை பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள்? இதை பார்த்து கொண்டிருக்கிற என் சகோதர சகோதரியே, உங்களுக்கு நன்மை உண்டாகும்படி இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு நன்மை உண்டாகும்படி நான் சொல்லுகிறேன். இயேசுவை நீங்கள் நம்புவீர்களானால் கண்டிப்பாக நன்மை பெற்றுக்கொள்வீர்கள். இந்த பிள்ளை, இந்த குடும்பம் நன்மை பெற்றது போல நீங்களும் பெற்றுக்கொள்வீர்கள். யார் தடை செய்தாலும் அதை தட்டி விட்டு போங்கள். நீங்கள் விசுவாசித்தீர்களானால் கண்டிப்பாக பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தர் உங்களோட இருக்கிற கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you. Amen. Hallelujah.